நல்லா கைதட்டிங்கன்னா ஆண்டட்டாக்கு வராது சொல்றாங்க.
அவர்களே இந்த மாடுக்கு மாலை மரியாதை செய்து கொள்வதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி வருகின்றோம். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஊக்கம்பட்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய வீரர்கள் ஒன்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கல்லம்பட்டி சாவக்காரன் வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெற பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமைகள் நாயகனா, ஐயா நல்ல வீரரா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளை வரலாறு எதுவும் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சிகளை உள்நாடு நண்பர்களுக்காகவும் வெளிநாடு
எனக்கேற்ற வாடிவாசல் திறந்து
சமூக பிரபலமான யூடியூப் சேனலை வேதனை செய்து கொண்டிருக்கின்ற we photography மற்றும் பி கே மீடியா காளையார் கோவில் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்பட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்துகின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையின் சிறந்த காளை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாடு எவ்வளவு சமைத்தீங்க, வெட்டியே சுட்டியே எழுப்பக்கூடாது. தவறு பட்சத்தில் மாடு வெற்றி அறிவிக்கப்பட. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்கள் ஊக்க மருந்த
உங்களது கர ஓசை அறிவே உங்கள் கண்ணிற்கு விருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயன் நல்ல வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளை என்ற புறத்தால் அடித்து புரட்டிய வீர வரட்டி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய ஊக்கம்பட்டி கருப்பர் கோவில்.
காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
ஆடவிட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் ஊகப்பட்டி
அள்ளல் ஒன்றியா கருப்பர் கோவில் வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு சிறந்த வல்லார் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்டைமா நகர் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை மதமாக திளைத்து வாசகி என்னும் பாம்பை யாராக பிழைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளைகளை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மண் அள்ளி கட்டி மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை உருவத்தில் திரும்பி அந்த காளையா பொருத்தி என்று பார்ப்போம். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வேண்டும் கொண்டிருக்கின்றார் திருவாடானை நகர் இவர்களின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். ஏழு நண்பர்கள் திருவாடானை வீரர்கள் விழாக்களின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் ஊகம்பட்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு கள்ளம்பட்டி சாவக்காரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாட்டு வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களமிறக்கப்பட்ட காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட திருவாரூர் கேபிஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட திருவாரூர் கேபிஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வாக்கோட்டை நாடு காடனேரி நாயகி அம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் காடநேரி புல்வா நாயகி அம்மன் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்காங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டி சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, உங்கள் கல்லூரி மாணவர்களா, கருவீர நாயகர்களா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காளையா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிக்கிற போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் கள்ள நகருக்கு அருகாமல் இருக்கின்ற ஊகம்பட்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை அடங்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி சாமக்காரன் குழு வீரர்கள்.
அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்வார் சொந்த ஊர் வீர வீரான் என்பதற்கு இணங்க நாற்பத்தி எட்டு கிராம வெள்ளாடு ஆறு இளையாத்தங்குடி மன்னதான் எங்க ஊரு. அந்த வேம்பு கருப்பர் அருளால் ஆடுவார் திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர்ந்த காளையா, இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொருத்தி இருந்த பார்ப்போம். திமிரா இல்லை திறனா என பொருத்தி இருந்த பகுதிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட வெள்ளை காலைக்கு இல்லை கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அந்த புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற அண்ணன் ராஜ்குமார் கதிர்வேல கதிர்வேலன் பிஎஸ்சி அவர்கள் விழாக்குழு சார்பாக அவர்களையும் ஒன்றிய கழக செயலாளர் திரு மாணிக்கம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக வரவேற்கின்றோம். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சிவகங்கை மாவட்ட மாணவரை அமைப்பாளர் ராஜ்குமார் கதிர்வேலன் அவர்களையும் ஒன்றிய கழக செயலாளர் திரு மாணிக்கம் அவர்களையும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து பிரமுகர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கள்ளர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஊகம்பட்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இறுதி ஆட்டமா?
அளவில் ஓட்டமா?
அம்மாவை மிரட்டுகின்ற காளையா?
அந்த வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி பாடு விரதமிருந்து வந்த வீரர்களா?
அல்லையில் கொளுத்து தீ ஏறி வந்த ஒற்றை காளையா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை வீரர்களை நோக்க வருந்த, வீரர்களை நோக்க வருந்த
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
ஆடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்ட பத்து நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களம் அமைக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காலநேரி புல்வநாயகி அம்மன் வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்திருப்பு. காலநேரி புல்வநாயகி அம்மன் வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்திருப்பு. ஏழைகள் நெருங்கி விட்டன.
காலை கடந்து விட்டதா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அன்பால் மிரட்டுகின்ற காளையா?
அன்றைக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
என்னை படுத்துறங்கி மாடு விரதமிருந்து வந்த வீரர்களா?
அல்லையில் கொளுத்து தீ ஏறி வந்த ஒற்றை காளையா?
இறுதி ஆட்டமா?
அல்லதில் ஓட்டமா?
ஈட்டி ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
தட்டுங்க. சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்ட.
ஆட்டங்கள் புதிதல்ல.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
ராமத்தி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
காவலி தொட்டு கண்ணியில் கைப்பிடிக்கு விலகலுக்கு காலையில் கொம்புகள் கண்ணியில் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உடலாடு வீரனுக்கு திரு கட்டி அடைக்க ஈடுபட்டு புதுதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி சாவக்காரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், மாட்டை விட்டுருங்க. வீரர் சிறப்பாக
கவனமா இருங்க. நடந்து முடிந்த சுற்றி
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஊகம்பட்டி சிறப்பானதொரு ஆட்டம்.
மாநில உரிமையாளர் மாடுபிடி வீரர்கள் சாம்பார் பக்கத்து விழா கமிட்டியில கொடுத்தா வந்து வாங்கிட்டு போயிருங்க. மாநில கொடுத்தா வந்து வாங்கிட்டு போயிருங்க. சிவகங்கை மாவட்ட திருவாலந்தூர் நாளை.